பெண் என்றவள் அரசியலை வீட்டில் இருந்தே ஆரம்பிக்கிறாள்னு தான் நான் எந்த இடத்துலையும் சொல்லுவேன். தன் வீட்டுக்குரிய நிர்வாகத்தை முழுக்க பெண் தான் செய்கிறா. அப்போ கணவன் உழைச்சி கொண்டு வந்து கொடுக்குறது மட்டும் அவற்றை வேலையாக இருக்கும். அதை திறம்பட நிர்வகிக்கிறது ஒரு பெண். அடுத்தது சுகாதாரம், பிள்ளைகள் வளர்ப்பு, இவையெல்லாம் ஒரு பெண் வீட்டிலே அரசியலை செய்கிறாள். ஆனால் அந்த பெண் அரசியலை கண்டு வீதிக்கு இறங்கின உடனே நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டியது. வீட்டில் இருந்தே அந்த எதிர்ப்பு கிளம்பிடும். பெண்கள் ஒவ்வொரு தரம் குழந்தை பருவத்தில இருந்து அம்மா அப்பாவுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டோம். அது பிறகு கணவனால் அந்த இது வரும், கணவனை சார்ந்தவர்களால் வரும். அந்த இதுகளை எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் வெளியில் வந்தோம்னா தான் எங்களுக்குரிய அவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். போக்குவரத்து அல்லது பொது இடங்கள்ல எல்லாம் இந்த சிறுவர்களோட பாலுடந்தவர்கள் நிறைய அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த நேரம் இப்படி ஒரு இடத்தை செய்ய வேணும் என்று முன்மொழியப்பட்டது. அது பல பேரால் அங்கீகரிக்கப்படவில்லை. இருந்தாலும் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து சபையில் வச்ச முன் கோரிக்கைகள் தான் நிறைவேற்றப்பட்டது. பிறகு முதல்வர் எல்லாருமே ஏற்றுக்கொண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஒரு கோரிக்கையை முன் வச்சா அதுக்கு நாங்கள் கொடுக்குற தீர்மானம் அங்கே எடுக்கப்படாது. இன்னொரு நாலு ஆம்பளைகள் சேர்ந்து பெரிய கதையெல்லாம் கதைச்சு எத்தனையோ விதமான விதண்டாவாதங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை கிடப்பில் போடுவேன். இப்படி எத்தனையோ. அப்போ இவைகள் எல்லாத்தையும் நாங்கள் முறியடிக்க வேணும். அரசியலுக்குள்ளே வந்தோம்னா தான் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். பெண்களுடைய தேவைகளை மட்டும் இல்லை, குடும்பத்தினருடைய தேவைகள், ஒரு சமூகத்தின் தேவைகள், அப்படி என்று வரைக்குள்ள அது பிறகு ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புற தேவையாகவும் இருக்கும். மகளிர் தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த நாட்களை தான் நாங்கள் மகளிர் தினமாக கொண்டாடுறோம். இப்போவும் அந்த மகளிர் எங்களுக்காக உரிமைக்காக குரல் கொடுக்குற நாட்கள் முடியல தானே, குரல் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்குரிய அங்கீகாரம் முழுதாக கிடைத்தால் மகளிர் தினம் தேவையில்லை.